ஆனா தொடர்ச்சியா சீமான் அவர்கள் வந்து தனிச்சு நிக்கிறாரு, நீங்களும் அவர் கூட பயணிக்கிறீங்க. தனிச்சு நின்று தோல்வியை சந்திக்கும் போது உங்களுக்கு ஒரு சோர்வு ஏற்படாதா?
தொடர்ச்சியாக வந்து நாங்கள் தனித்து தான் நிற்கிறோம். சீமானண்ணன் கூட தனிச்சு தான் நிற்கிறோம். இப்போ வந்து வாக்கு சதவீதம் வந்து ஒவ்வொரு தேர்தலுக்கும் அதிகமாக வந்துகிட்ருக்கு. சோர்வுங்கிறது வந்து கிடையாதுங்க. வெற்றியை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கோம். நாம் தமிழர் கட்சி வந்து வெற்றியை நோக்கி தான் சென்று கொண்டு இருக்குது. இப்போ ஒவ்வொரு தேர்தலையும் வாக்கு சதவீதம் வந்து ஏறிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் எங்களுக்கு வந்து சோர்வே கிடையாதுங்க. இன்னும் ஊக்கம் தான் கொடுக்குது. கண்டிப்பாக இதில் வந்து இந்த 2026லையும் கண்டிப்பாக வாக்கு சதவீதம் ஏறும். அண்ணனை வந்து முதலமைச்சர் ஆக்குவது எங்களோட குறிக்கோள்.
ஆனா சில கட்சிக்காரர்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு சோர்வு ஏற்படும், இதே போல தனிச்சு நின்று தோத்துட்டே இருந்தா சோர்வாயிடுவாங்க, கட்சி ஆளுங்க சோர்வாயிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக இல்லைங்க, நாங்கள் சோர்வு அடையவே இல்லை. நாங்கள் கள்ளக்குறிச்சி தொகுதியிலேருந்து வரோம். இத்தனை புலிகள் இருக்கிறோம். கண்டிப்பாக வந்து சோர்வு அடைகிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க. சோர்வு அடைஞ்சிருந்தால் நாங்கள் இத்தனை பேர் வருவோங்களா? சோர்வு அடைஞ்ச மாதிரி இருக்குங்களா இது? நாங்கள் வெற்றியை நோக்கி தாங்க போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக வந்து சோர்வு அடைகிறதுக்கான வாய்ப்பே இல்லைங்க.
சோர்வடைகிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த அமைப்பு வந்து தொடங்கின காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து அரசியல் அதிகாரம் நோக்கி நம்ம வந்து அந்த பயணம் செஞ்சோம் தொடர்ச்சியாக. இப்போ வந்து நம்ம இந்த இது என்ன இப்போ நீங்கள் தொடர்ச்சியாக நடக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளை வந்து கூட்டணிக்கு வந்து எப்படியா தள்ளி விடணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முயற்சிக்கிறாங்க. ஆரியம் திராவிடம் ரெண்டு பேருமே முயற்சிக்குது. அந்த விஷயத்த வந்து அண்ணன் வந்து தொடர்ச்சியாக அதை உடச்சிட்டு வராரு. எப்பயுமே எலெக்ஷன் வரும்போது தொடர்ச்சியாக வந்து கூட்டணி நாங்கள் வரமாட்டோம் அப்படின்றத தெளிவாக அண்ணன் சொல்லிகிட்டே இருக்கா. அதே தான் இப்போவும். இப்போ வந்து என்னன்னா ஒரு நரேட்டிவ், ஒரு அஜெண்டா அவங்க செட் பண்ணுறாங்க. நீங்கள் நல்லா தொடர்ச்சியாக அதை வாட்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். என்னன்னா பொதுமக்கள் கிட்ட வந்து நாம் தமிழர் தனித்து போட்டியிடுது அப்படின்றதே தெரியக்கூடாதுன்ற மாதிரி வேலை செய்கிறாங்க. இப்போ நீங்கள் எலெக்ஷன் கிட்ட வரையும், இப்போ 2026 கிட்ட வரையும் வந்துருச்சிங்கன்னா அப்போ என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி எங்கப்பா தனியாக நிற்கிறாங்க, அவங்க கூட்டணியில் தானேப்பா நிற்கிறாங்க அப்படின்ற அளவுக்கு இந்த மீடியாக்களும் மற்ற கட்சியினரும் தொடர்ச்சியாக போராடி அந்த இடத்துக்கு தள்ளி விடுவாங்க நம்மளை. அதாவது நாம் தமிழர் கட்சி தனியாலாம் நிற்கல, கூட்டணியில் தான் நிற்கிறாங்க, அவங்க பாஜக கூட்டணியில் தான்ப்பா நிற்கிறாங்க அப்படின்ற அஜெண்டா செட் பண்ணுறாங்க. இது நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணீங்கன்னா தெரியும். எலெக்ஷன் வரைக்கும் இதே தொடர்ச்சியாக இதை செய்வாங்க. இதை முறியடிக்க வேண்டியது ஒவ்வொரு நாம் தமிழர் கட்சி தம்பிங்களோட வேலை. தனித்து தான் போட்டியிடுதுன்றது எல்லாருக்கும் தெரியணும். அதை நம்ம செய்யணும். அந்த வேலையை தொடர்ச்சியாக செஞ்சு இதை முறியடிக்கணும். இது ஒரு அஜெண்டா. இந்த அஜெண்டா அரசியலை உடைக்கணும். அண்ணனும் சரி, நாம் தமிழர் கட்சியில் இருக்கவங்களும் சரி, யாரும் சோர்வடைய போகிறது கிடையாது. தொடர்ந்து தனியாக களமாடுவோம், வெற்றி பெறுவோம். இதுதான் எங்களோட கொள்கை.
உண்மையிலேயே பதில் சொல்லணுங்கன்னா நானும் ரொம்ப நாளாக பார்த்துட்ருக்கேன். இப்போ இந்த கட்சியில் இருக்கிற யாராவது இது வரைக்கும் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு ஊடகத்துலையாவது 10 வருஷமாக நான் அந்த கட்சியில் இருக்கேங்க, தொடர்ந்து நாங்கள் சோர்வாயிட்டோன்னு யாரும் எதுவும் சொன்னாங்களா, சொல்லியிருக்காங்களா இது வரைக்கும்?
எல்லா ஊடகமும் ஏன் இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறீங்கிறதா எனக்கு தெரியல. நானும் தான் 10 வருஷமாக இருக்கேன். சாவர வரைக்கும் இந்த கட்சியில் தான் நான் இருப்பேன். சரிங்களா? 36 லட்சம் பேரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஓட்டு போட்டிருக்கான் அப்படின்னா ஒரு நல்ல தமிழ் தேசிய அரசியல் இந்த மண்ணில் வேரூன்றணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் திருப்பி திருப்பி நாங்கள் இருக்கோம். நாங்கள் யாரும் வந்து சொன்னோமா சன் டிவிலையோ இல்லை புதிய தலைமுறையிலையோ அவங்க இவங்கன்ட்டு யார்ட்டையாவது வந்து நாங்கள் யாருமே சொல்லலையா நாங்கள் தொடர்ந்து நிற்கிறோம், எங்களுக்கு சோர்வாக இருக்குங்க அப்படின்னு நாங்கள் யாராவது சொன்னோமா? நீங்கள் ஏன் தேவையில்லாமல் இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் கேட்குறீங்க? எந்த ஊடகமும் தயவுசெய்து இந்த கேள்வியை இதுக்கப்புறம் யார்கிட்டையும் போய் கேட்காதீங்க.
இப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. இவ்வளோ பேர் கூட கூடது காரணமே அதுதான். ஒருத்தவங்க தனி ஒரு வழி இருக்கும். அரசியலில் வந்து ஒருத்தர் ஒரு இது வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தமிழ் தேசிய பாதையில் அண்ணன் வந்து ஒரு தனியாக வழி பின்பற்றுறாரு. அவர் வந்து தனிச்செல்லாம் நிற்கலண்ணே. அவர் தான் தெளிவாக சொல்கிறாரு, என்னோட கூட்டணி மக்கள் கூட தான்ட்டு. அது திரும்ப திரும்ப நம்ம வந்து அந்த இதுக்கு போக தேவையில்லை. அதோட பலமே அவர் தான் நான் நினைக்கிறேன்.
எத்தனை வாட்டி தோல்வி அடைந்தாலும் தொடர்ச்சியா நீங்க களமாடுவீங்களா?
கண்டிப்பாண்ணே. இப்போ நம்மளுடைய இது வளர்ச்சி நீங்கள் பார்க்கலாம். எடுத்தோடனே எல்லாமே வந்துடல. இத்தனை வருஷ அரசியல் காலத்தில் படிப்படியாக தான் நம்ம மேலே வந்திருக்கோம். இந்த மாதிரி இன்னும் வருவோம். கண்டிப்பாக அந்த தமிழ்நாட்டில் நம்முடைய வெற்றி பதிவாண்ணே.
தற்காலிக வெற்றிக்காக நாங்கள் நிரந்தர, தற்கால தோல்விக்காக நிரந்தர வெற்றியை நாங்கள் வந்து இழக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, அதனால் நம்ம தற்காலிகமான அந்த வெற்றிக்காக நம்ம நிரந்தர வெற்றியை நம்ம இழக்க வேணாம். அதுதான் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிகிட்ருக்கோம் மக்கள்கிட்ட. இன்னும் சொல்லப்போனால் காசும் பணத்துக்கும் ஓட்டு போடுற நேரத்தில் இங்கே இனமானத்துக்காகவும் தன்மானத்துக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் ஓட்டு போடுற மக்கள் நிறைய இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. வெறும் 1500 ஓட்டுலேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி 36 லட்சம் ஓட்டுகளை நம்ம சந்திச்சிருக்கோம். ஒவ்வொரு தொகுதியிலும் 15 லட்சம் 20 லட்சம் ஓட்டு, 20,000 ஓட்டுகளை நம்ம சந்திச்சு 15,000 ஓட்டு 20,000 ஓட்டுகளை நம்ம சந்திச்சிருக்கோம் இன்றைக்கி. அதுவே நமக்கு மிகப்பெரிய வெற்றி. 2026 பெரிய வெற்றிக்கான வழி வகையை நம்ம வகுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்கான களம் தான் இது. 2026 கட்டாயமாக நம்ம பெரிய அளவுல வெற்றி அடைவோம்.
நாங்கள் வந்து தொடர்ந்து வந்து தனியாக நிற்கிறதுக்கு காரணமே நாங்கள் தமிழ் தேசியம். நாங்கள் தமிழ் தேசியத்தை நோக்கி நாங்கள் பயணிக்கிறதுனால நாங்கள் தனியாக நின்று தேர்தலை சந்திக்கிறோம். இதில் வந்து மாற்று கட்சிகளோடு சேர்ந்தாக்கா எங்களுடைய நாங்கள் எதுக்காக நாங்கள் கட்சி தொடங்கணுங்கிறதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும். அந்த ஒரு காரணத்துக்காக நாங்கள் மாற்று கட்சிகளோட தொடர்பு இல்லாமல் நாங்கள் தனியாக ஜெயிப்போங்கிற நம்பிக்கை உண்டு, உறுதியாக வெல்வோம். அதில் எங்களுக்கு எந்த விதமான 2026 நாங்கள் உறுதியாக வெல்வோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னாக்கா தமிழ் தேசியத்தை ஆதரித்து இப்போ உள்ள இளைஞர்கள் இளைஞிகள் எல்லாருமே வந்து தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறாங்க. அதனால் எதிர்காலத்தில் 2026 அண்ணன் சீமான் அண்ணன் தலைமையில் மிகப்பெரிய ஒரு
வலிமையான படை கட்டிக்கிட்டு இருக்கோம்.
படை கட்டிக்கிட்டு இருக்கோம். வெல்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நாங்கள் இந்த 2026 நாங்கள் தான் ஆட்சி அமைப்போம். இதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.